அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். சிவபெருமானுடைய அடியார்களுக்குள்ளே இறைவனால் தடுத்தாட்கொள்ளப்பட்டவர்களை அறுபத்தி மூவர் என்ற ஒரு கணக்கின் வழியே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு இறைவனே உணர்த்த நாமும் அந்த அறுபத்தி மூவருடைய திருநாமங்களை அறிந்து கொண்டாடி வருகிறோம். வேத முதல்வனான சிவபெருமானுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவனுக்கும் அவன் வடிவேயான அடியார்களுக்கும் தொண்டு செய்வதே வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தவர்கள்தான் அறுபத்தி மூவர் என்று கொண்டாடப்படும் அடியார் பெருமக்கள். தமிழகத்தில் மூன்று நான்காம் நூற்றாண்டிலிருந்தே இந்த அடியார் பெருமக்களினுடைய வாழ்க்கை வரலாறு தொடங்கியிருக்க வேண்டும். சண்டேச நாயனார், திருமூலத்தேவ நாயனார், அம்மையார் போன்ற அடியார்களினுடைய காலம் மிகவும் மூத்த காலமாக இருந்திருக்க பார்க்கிறோம். ஏழாம் நூற்றாண்டிற்கு பிறகு பக்தி இயக்கமாக இங்கே அருளாளர்களுக்குள்ளே இறைவனால் தடுத்தாட்கொள்ளப்பட்ட நிலையில் உடனே பதிகம் பாடிச் சிறப்பித்த ஞானசம்பந்த பிள்ளையார், அப்பர் சுவாமிகள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், அவர் வழியிலே வந்த மாணிக்க வாசகர் என்று நால்வர் பெருமக்கள் சிறப்பித்து கொண்டாடப்பட்டாலும் அவர்களுக்கும் காலத்தால் முந்தையவர்களாக இங்கே பல அடியார்கள் இருந்ததை நாம் மறுக்க முடியாது. வேத புருஷனான சிவபெருமான் தன்னால் அருளிச் செய்யப்பட்ட வேதம் தன்னை தான் வணங்கி இருக்கக்கூடிய நிலையிலே அந்த வேத தர்ம வழியிலேயே வந்தவர்களான TAMIL சமுதாயத்தின் மூத்த குடியாக மூத்தோர்களாக இருக்கக்கூடிய சிவனடியார் பெருமக்கள் சங்ககாலம் தொடங்கி சிவபெருமானுக்கு ஆலயங்கள் எடுப்பித்தும் சிவபெருமானை வணங்கி வழிபட்டும் வந்திருக்கிறார்கள். இப்படி TAMIL கூறும் நல்லுலகமாக அறியப்படும் சேர சோழ பாண்டிய தேசத்திற்கு அப்பாலேயும் அதை கடந்தும் இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்த அடியார்களும் கூட சிவசிந்தனையிலே ஈடுபட்டிருந்து உயர்ந்த நிலைகளை அடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்குள்ளே அவரவர் செய்து வந்த குலத்தொழிலின்படியே குல தர்மத்தின்படியே அதையே சிவத்தொண்டாக செய்து வந்து உயர்ந்தவர்கள் அநேகம் பேர்கள் உண்டு. அந்தணர் தொடக்கமாக நந்தனார் ஈராக பல்வேறு குலத்தை சேர்ந்தவர்களும் சிவனடியார்களாக உயர்ந்த சிறப்பினாலே சிவபக்தி என்பது குலம், பிறந்த நிலை இவற்றையெல்லாம் கடந்திருக்கக்கூடியது என்றும் அது முழுவதுமாய் எதிர்பார்ப்பேதும் இல்லாமல் அன்பு செய்வதே பயனாய் நினைத்து அடியார்களுக்கும் இறைவனுக்கும் அன்பு செய்து தொண்டு செய்து உயர்ந்தவர்களாகத்தான் இந்த அறுபான்மும்மை நாயன்மார்களை நாம் அறிகிறோம். அவர்களுக்குள்ளே அவரவர் செய்து வந்த தொண்டையே அடியார் தொண்டாக கொண்டிருந்தவர்களுக்குள்ளே நமக்கு திருநீலகண்டத்து குயவனார் இன்னும் அநேக அடியார்கள் அவர் செய்து வந்த பணியை அடியார்க்கு தொண்டாக ஆக்கியவர்கள் என்ற நிலையில் பார்க்கிறோம். அந்த வகையில் அடியார்களுக்கு அன்னமிடுவதும் அவர்கள் உடுத்திக் கொள்வதற்கு ஆடைகள் வழங்குவதும் அவர்கள் தரித்து கொள்ள திருநீறு ருத்ராட்சம் முதலியவைகளை வழங்குவதும் இன்றும் கூட உயர்ந்த சிவபுண்ணியமாக கருதப்படுகிறது.
இப்படி அடியார் பெருமக்கள் அணிந்து கொள்வதற்கு ஆடை தானமாக கொடுத்து அதை சிவபுண்ணிய செயலாய் கருதி அன்போடு கூடி வந்த அடியார்களுக்கெல்லாம் ஆடை வழங்கியே உயர்ந்த நிலையை அடைந்த நேசநாயனாருடைய வரலாற்றைத்தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய கர்நாடக தேசத்தில் விஜயநகர சாம்ராஜ்யமாகிற பேரரசு தோன்றுவதற்கு தலைநகரமாய் விளங்கிய ஹம்பி என்ற நகரத்திற்கு அருகில்தான் கம்பிளி என்ற நகரம் இன்றும் இருக்க பார்க்கிறோம். இந்த கம்பிளி நகரத்தில்தான் மிகவும் முற்பட்ட காலத்திலே துங்கபத்ரா நதியின் கரையிலே நேசநாயனார் பிறந்தார். சாலியர் என்றழைக்கப்படும் பாரம்பரியமான துணி நெசவு செய்யக்கூடிய குலத்திலே பிறந்த இந்த நாயனார் அந்த குலத்திற்கே தலைவராக விளங்கினார். சிறு வயது முதல் நீக்கமர சிவபக்தி நிறைந்த செல்வராய் இவர் விளங்கினார். திருநீறு தரித்து அனுஷ்டானத்தோடு கூடி சிவபக்தி செய்து வந்தவர். இவர் மனம், வாக்கு, செயல் என்று முக்கரணங்களாலும் சிவபக்தி செய்து வந்தார் என்பதை சேக்கிழார் பெருமான் இவருடைய புராணத்தில் சொல்லியுள்ளபடி அறிந்து கொள்ளுகிறோம். பஞ்சை விடவும் மெல்லியதான சிவபெருமானுடைய திருவடிகளை எப்போதும் மனத்தால் சிந்தித்தபடியே இருப்பார். வாயில் எப்போதும் இனிமை பயப்பதான பஞ்சாட்சர மந்திரம் துடித்தபடியே ஜபித்துக்கொண்டே இருக்கப்படும். கைகளோ அடியார் பெருமக்களுக்கு தருவதற்கு என்றே பஞ்சாட்சரம் ஜபித்தபடி சிவசிந்தனையிலே கூடியிருந்து துணி நெய்து கொண்டிருக்கும். இவர் ஒவ்வொரு சிவபுண்ணிய செயலையும் ஒரு நூலாக பாவித்து அவையெல்லாம் சேரச் சேர அழகாக நேர்த்தியாக உயர்ந்த ரக ஆடைகளை நெய்து வந்தார். அப்படி நெய்த ஆடைகளை அடியார் பெருமக்கள் வரும் பட்சத்தில் அவர்களுக்கு அன்னமிட்டு அவர்கள் உடுத்தி மகிழ ஆடையாகவும் கீழும் கோவணமுமாக கொடுத்து வந்தார். கோவணத்தை இறுக்கி கட்டிக்கொள்வதற்கான கயிறும் கோவணமும் அடியார்களுக்கு வழங்குவது உயர்ந்த சிவபுண்ணியமாக கருதப்படுகிறது. இறைவனே வேதங்களை சரடாக இடுப்பைச் சுற்றி அணிந்து அதிலே கௌபீனம் தரித்திருப்பான் என்று சொல்லப்படுகிறது. சிவபெருமான் உடுத்தும் அந்த திருக்கோலமே அடியார்களுக்கும் தகுதியுடையது. ஆனபடியால் ஜடாபாரமும் திருநீற்று சம்பந்தமும் கௌபீனமும் அடியார்கள் எப்போதும் அணிந்து கொள்வது அடியார் பெருமக்கள் சிவமாம் தன்மையை அடைந்த நிலையையே காண்பிக்கிறது. அந்த நிலைக்கு எளிமையின் வடிவமாக உலகத்திற்கெல்லாம் ஒரு தனி தலைவனான சிவபெருமான் காட்சி தரும் அதே திருக்கோலத்தில் இந்த அடியார் பெருமக்களும் காட்சி தர அவர்களை சிவபெருமானின் வடிவமாகவே பாவித்து வழிபட்டு வருகிறோம். அந்த நிலையில் கம்பிலி என்ற துங்கபத்ரா கரையிலே அமைந்திருக்கக்கூடிய மிகவும் புராதான சிறப்பும் புண்ணிய சிறப்பும் உடைய இந்த திருத்தலத்திலே அவதரித்த நேசநாயனார் தன் குலவழக்கத்தின்படி தறிகள் அமைத்து அந்த தறியிலே தாமே அமர்ந்திருந்து துணி நெய்வாராம். சிவபெருமானுடைய திருவடி சிந்தனை உள்ளே எழுந்தபடியே இவர் நெய்த துணிகளெல்லாம் சிவபுண்ணியத்தை நீண்டு கொண்டே செல்லும்படியாய் செய்தது. இப்படி வாழ்ந்த காலம் முழுவதும் சிவபுண்ணிய செல்வராக விளங்கிய நேசநாயனார் வந்த அடியார்களை மிகுந்த கவனிப்போடு வரவேற்று அவர்களுக்கு தகுதியான ஆசனம் கொடுத்து அவர்கள் வேண்டியவற்றையெல்லாம் தரும் உயர்ந்த நிலையிலே இருந்தவர்.
அடியார்களுக்கு உணவிடுவதை சைவாகமங்கள் மிகவும் உயர்ந்த சிவபுண்ணியமாக கருதுகிறது. அடியார்களுக்கு உணவிடுவதென்றால் பசித்தவருக்கு உணவிடுவது போலே நம்மால் ஆனதை பகிர்ந்து கொடுப்பது என்பதையும் கடந்து இறைவனே எழுந்தருளினால் அவரை நாம் எந்த அளவில் உபசரித்து அவருக்கு நைவேத்தியமெல்லாம் செய்து அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வோமோ அந்த நிலையில் அடியார்களுக்கும் அமுதுபாலிக்க வேண்டும் என்பது அடியார் பெருமக்களுக்கு நாம் உபசரிக்க வேண்டியதற்கான மரபு. வந்த அடியார்களினுடைய திருவடியை மங்கள தீர்த்தத்தாலே விளக்கி அந்த தீர்த்தத்தையும் நாம் தலையிலே தரித்து கொண்டு அடியாரை வரவேற்று அவருக்கு அமர்ந்து கொள்வதற்கு தகுதியாய் ஆசன பலகை கொடுத்து விளக்கேற்றி வைத்து கோலமிட்டு அந்த அடியார் சிவபெருமானாகவே காட்சி தருவதாய் பாவித்து அவருக்கு சந்தனம் மலர் மாலைகள் கொண்டு அர்ச்சித்தும் அலங்கரித்தும் அவரை வணங்கி துதித்து தூபம் தீபம் முதலிய உபசாரங்களெல்லாம் செய்து அவர் முன்பாக இலை பரப்பி அறுவகை சுவையுடைய வெவ்வேறு திரவத்தாலான பொருட்களையெல்லாம் பக்குவம் செய்து அவற்றையெல்லாம் அலங்காரமாக இலை முழுவதுமாய் நிரப்பி அவர் உண்ணும்போது அருகிருந்து அவரை உபசரிக்க வேண்டும். அவர் உண்டபடியே இருக்க அவர் இன்னது வேண்டும் என்று கேட்பதற்கு இடம் தராதபடிக்கு அவர் கேட்பதற்கும் முன்பாகவே அந்த பதார்த்தத்தை எல்லாம் இலையிலே பரப்பி அவரை நாம் உபசரிக்க வேண்டும். உண்டு முடித்த பிறகு அடியாருக்கு தாம்பூலம் தரிக்க கொடுத்து அவர் நம்மில்லத்திற்கெழுந்தருளி சிவபெருமானாகவே காட்சி தந்து இந்த உணவை ஏற்றுக்கொண்டதன்படியாய் அவருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தட்சணை தாம்பூலத்தோடு அவர்கள் உடுத்திக் கொள்வதற்கு கௌபீனம், தரித்து கொள்ள ருத்ராட்ச மணிகள், திருநீறு, அதை வைத்துக்கொள்ள திருநீற்று சம்படம், இன்னும் சிவபூஜைக்கு தகுதியான திரவியங்கள், இதையெல்லாம் நம்மால் எந்த அளவில் முடியுமோ அந்த அளவில் கொடுத்து அவரை திருவடியில் விழுந்து வணங்கி அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வதுதான் மாகேஸ்வர பூஜை என்று சொல்லப்படும் விதிப்படி அடியார்களை ஆராதிக்கும் மரபு. இந்த மரபின்படியே இருந்து தாமும் உயர்ந்த நிலையை அடைந்த அடியார்கள் அநேகம் பேர்கள் உண்டு. வினையிலிருந்து தப்பிக்க இறைவன் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய பல்வேறு முறைகளுக்குள்ளே மாகேஸ்வர பூஜை செய்வதென்பது மிகவும் எளிமையான ஒரு மரபுதான். விதிப்படி அடியார்களை வரித்து இப்படி செய்விக்கப்படும் மாகேஸ்வர பூஜையால் சிவபெருமான் மனமகிழ்ந்து அவர்களுக்கு வேண்டிய வரங்களை தருவான். அந்த நிலையில்தான் அடியார்களை உபசரித்தே பலரும் நாயன்மார்களாக உயர்ந்தார்கள். அவர்களுக்குள்ளே நேசநாயனார் ஆடை நெய்து கொடுத்து அந்த வழியிலேயே சிவகதி அடைந்தவராய் பார்க்கப்படுகிறார். மீன மாசம், அதாவது பங்குனி மாதத்தில் ரோஹிணி நட்சத்திரத்தன்று சிவபெருமானுடைய திருவடியை இவர் சென்றடைந்தார் என்பது பாரம்பரியமாக நாம் அறியும் செய்தி.
இறைவனுடைய அடியார்களுக்கு இவர் வழங்கிய கீழும் கோவணமும் அவருடைய தொண்டின் நேர்த்தியையும் அவர் கொண்டிருந்த உள்ளார்ந்த அன்பையும் காண்பிக்கிறது. தரியில் அமர்ந்தபடி இவருடைய திருக்கரங்கள் தரியின் கோலை பிடித்து முன்னும் பின்னுமாய் நகர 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 இவர் மனமோ சிவசிந்தனையில் எந்த சலனமும் இல்லாமல் ஈடுபட்டிருக்குமாம். நாவில் ஒலித்த பஞ்சாட்சரத்திற்கு பொருத்தமாய் இவருடைய கைகள் இடமும் வலமும் நகர துணி நெய்யப்பட்டதாம். ஒவ்வொரு நூலும் சிவபுண்ணிய செயலாக கருத அதை குறுக்கிலும் நெடுக்கிலுமாய் வைத்து முன்னும் பின்னுமாய் நெய்து இவர் செய்த கீழும் கோவணமும் முழுக்க சிவபுண்ணியமே வடிவாய் காட்சி தர அதை அடியார்களுக்கு இவர் வழங்கிய நிலையில் சிவபெருமான் இவருடைய முக்கரணங்களால் ஆன தொண்டையும் அங்கீகரித்தார் என்று சொல்லும்படியாய் உயர்ந்தார். தொண்டு செய்யும் போது மூன்று கரணங்களும் அதிலே லயிக்க வேண்டும் என்பதும் விதி. நாம் செய்யும் எந்த செயலும் மனதிலே ஆர்வத்தோடு அதனுடைய உள்ளார்ந்த அன்போடு செய்யப்பட வேண்டும். சொல்லும் சொற்களெல்லாம் அந்த செயலோடு இரண்டர கலந்ததாக இருக்க வேண்டும். செய்யும் செயலில் முழுவதுமாய் மனம் லயிக்க வேண்டும். இதுதான் இந்த முக்கரண வழிபாடு என்று சொல்லப்படுவது. நாம் லௌகீகமாக செய்யும் தொழிலிலேயே மனசு, சொல், செயல் மூன்றும் லயிக்க வேண்டுமென்றால் சிவபுண்ணியமாய் கருதும் அடியார்களுக்கு செய்யும் தொண்டிலே இந்த மூன்று கரணங்களும் ஒன்றாய் லயிக்க வேண்டும். அதனால்தான் நேசநாயனாருடைய வரலாற்றை பார்க்கும்போது சேக்கிழார் பெருமான் இவர் முக்கரணங்களாலும் தொண்டாற்றினார் என்பதை மிகவும் அழுத்தமாய் பதிவு செய்கிறார். மனம் எப்போதும் சிவபெருமான் திருவடியிலே சிந்தித்திருக்க செய்யும் செயல் ஒருவேளை இந்த எண்ண ஓட்டம் மாறுபடுவதால் தடைபட்டு போகுமோ என்று கேட்டால் அவ்வாறு இல்லை. சிவனடியை சிந்தித்திருக்கும் இவருக்கு எப்போது இறைவன் காட்சி தருவார் என்ற எண்ணமே இருந்து கொண்டிருக்கும். எந்த நிலையிலும் இறைவன் வருவார், அடியார் உருவத்திலேயே அவர் வருவார் என்று இவர் நம்பியிருந்தபடியால் தான் செய்யும் செயல் இது அடியார்களுக்கான தொண்டாகவும் மனம் நிறைய சிவபெருமானுடைய திருவடி சிந்தனையுமாய் இப்படி இருந்தது. மூன்றாவதாக, செய்யும் இந்த செயலுக்கு நடுவே வேறு ஏதாவது பேச்சு ஏற்பட்டால் அது அந்த தொண்டின் தொடரை முறித்துவிடும். அதனால் வேறு சொற்கள் ஏதும் பேசாதவராய் எப்போதும் பஞ்சாட்சர ஜபத்தையே விரும்பிச் செய்து வந்தார். அப்படி செய்து வந்த நிலையில்தான் இவர் இருந்த இடத்திலிருந்து செய்த அந்த தொண்டை சிவபெருமான் அங்கீகரித்து அதன் மூலமாய் இவர் சிவகதியடையும் உயர்ந்த பதவி சிவபதவியை அடைந்தார். இவருடைய பெருமைகள் என்று சேக்கிழார் சொல்லும்போது இவர் முக்கரணங்களாலும் இறைவனை வணங்கி துதித்ததும், இவர் இங்கே இருக்கக்கூடிய தில்லை, திருவாரூர் முதலிய தலங்களிலிருந்து மிகுந்த தூரத்தில் இருந்த கர்நாடக தேசத்தில் அவதரித்திருந்தாலும் இருந்த இடத்திலே செய்த அந்த சிவபக்தி இவருக்கு ஆகச் சிறந்ததான உயர்ந்த இந்த சிவகதியை கொடுத்தது என்பதும் இங்கே கருத்தில் கொள்ளத்தக்கது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய திருத்தொண்டர் தொகையிலே நேசனுக்கும் அடியேன் என்று இவர் கொண்டாடுகிறார். மேலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அப்பாலும் அடிசார்ந்தார் என்று ஒரு அடியார் தொகையை முன்னிறுத்துகிறார். அதாவது தம்முடைய காலத்திற்கு அப்பாலே வந்தவர்கள், நாம் இங்கே TAMIL வழங்கும் சேர சோழ பாண்டிய தேசத்திற்கு அப்பால் இருக்கும் தேசத்திலிருந்து வந்தவர்கள் என்று இரண்டு விதமாகவும் இதற்கு பொருள் கொள்ளப்படுகிறது. அப்பாலும் அடிசார்ந்தார், வேறொரு தேசத்திலே TAMIL வழங்கும் இந்த பகுதியிலிருந்து தள்ளியிருக்கும் பட்சத்தில் அங்கே எந்த நிலையில் சிவபக்தி செய்ய முடியுமோ அந்த நிலையிலிருந்து சிவபக்தி செய்தவர்களாய் இந்த அடியார்களெல்லாம் அப்பாலும் அடிசார்ந்தவர்கள் என்று உயர்ந்த நிலையில் கொண்டாடப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட அப்பாலும் அடிசார்ந்தாராகவும் நாம் நேசநாயனாரை கருத்தில் கொள்ளலாம். கம்பிளி தேசத்தில் அவதாரம் செய்து பாரம்பரியமாக ஆடை நெய்யக்கூடிய அந்த நெசவுத் தொழிலை தான் மேற்கொண்டு அந்த தொழிலையே சிவபுண்ணிய செயலாக பாவித்து மனம் மெய் மொழிகளால் முக்கரணங்களாலும் சிவபெருமானையும் அவன் அடியார்களையுமே எப்போதும் சிந்தித்திருந்து இல்லத்திற்கு வந்த அடியார்கள் எல்லோரும் சிவவடிவம் என்ற பாவனையிலே தாம் செய்து வந்த தொழிலையே அவர்களுக்கு வழங்கப்படும் ஆதாரப் பொருளாய் அவர்களுக்கு வழங்கக்கூடிய அர்ச்சனை பொருளாய் பாவித்து கோவணமும் கீழும் கொடுத்து ஆடை கொடுத்து உபசரித்த நாயனார் மீன மாசத்திலே பங்குனி மாதத்தில் ரோஹிணி நன்னாளிலே சிவகதி அடைந்தார் என்று இவருடைய புராணம் கூறக் கேட்கிறோம். இந்த நிலையில் சிவபெருமானிடம் தன் நேசத்தையே வைத்தவராய் நேசநாயனாராக உயர்ந்த ஆடை வழங்கி சிறப்பித்த அடியார் பெருமகனாரின் வாழ்க்கை வரலாற்றை இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.